அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 18.03.2024 திங்கட்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் துணிச்சலாக ஒரு முடிவு எடுத்து துணிச்சலாக செயல்படுகின்றீர்கள். அந்த செயல் வெற்றியை கொடுக்கும். இன்றைய தினம் உங்களது துணிச்சலான ஒரு செயல் மாபெரும் வெற்றியை கொடுக்கிறது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விஷப்பரீட்சை இன்று பார்க்கக்கூடாது. சரியான ஒரு இலக்கு தெரியாமல் எந்த செயலையும் செய்யக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் செய்யும் செயலால் நஷ்டம் கஷ்டம் உண்டு என்று காட்டுவதால். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போதுமான பணவரவு இருக்கிறது. சிலருக்கு எதிர்பாரா பணவரவு உண்டு. நல்ல நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீரென்று அநியாய செலவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உடல் நலம் சம்பந்தப்பட்ட செலவாக அது இருக்கலாம். எனவே பிரயாணங்கள், வண்டி ஓட்டுதல் இவை போன்ற விஷயங்கள் கூடுதல் கவனம் தேவை. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். ஒரு சாதனையை இன்று நீங்கள் நிகழ்த்தலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் சோதனை வருகின்ற நாளாக காட்டுகிறது. குருவி தலையில் பனங்காய் வைத்தது போல் அதிகமான ஒரு சுமையை நீங்கள் சுமக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனாவசியமான அதிக செலவு ஏற்படலாம். கூடுமான வரை இன்றைய தினம் செலவுகளை தவிர்த்தல் நல்லது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவு இன்று ஏற்படும். செய்த செலவால் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படுவதாக இருந்தால் அது சுப செலவு. அந்த சுப செலவு இன்று உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் அதிகம் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் உண்டு. ஒருவரது கோரிக்கையை ஏற்று அந்த கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்ற அதனால் ஒரு பெரும் பலன் கிடைக்கும் என்று காட்டுகிறது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த வரவு, நியாயமாக எதிர்பார்த்த வரவு இன்னும் வந்து சேரவில்லை, இழுத்தடிக்கிறது. இதற்கிடையே வேண்டிய அளவு பணம் வராது என்ற தகவல் வருகிறது. சற்றே மனக்கஷ்டம் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்றைய தினம் நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் உங்களுக்கு பெருமையும் பணமும் உண்டு. உழைப்புக்கேற்ற ஊதியம், அதைவிட அதிக ஊதியம் வரும்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் நல்லதாக செய்தாலும், நல்லபடியாக ஒரு வேலையை செய்தாலும் பார்ப்பவர்கள் அதில் உள்ள குற்றத்தை மட்டுமே சொல்வார்கள் இன்று. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நற்செயல் ஒன்றை செய்து நற்பெயர் எடுக்கும் நாள் இந்த நாள். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்த ஒரு செயலுக்கு தன்னிலை விளக்கம் தர வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இடத்திலிருந்து எதிர்பாரா தொந்தரவு இன்று வருகிறது. அதை நீங்கள் சமாளித்தாக வேண்டும். தயாராக இருங்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு புது உறவால் இன்று உங்களுக்கு நன்மை. ஒரு புது தொடக்கத்தால் உங்களுக்கு நன்மை. இன்றைய தினம் புதிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மையை செய்யும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அணுகுமுறையில் ஒரு சிறு வித்தியாசம் ஏற்பட்டு மனக்கசப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்றைய தினம் நீங்கள் பழகுவோர் அனைவரிடமும் இது நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தால் சற்று கவனம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மை தரும் நல்ல நாள். இன்று உங்கள் குறிப்பறிந்து ஒரு சில உதவிகள் கிடைக்கும். நீங்கள் கேட்க வேண்டாம், உங்கள் நிலை கண்டு குறிப்பறிந்து சில உதவிகள் கிடைக்கும். மனம் மட்டற்ற மகிழ்ச்சி அடையும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா தொந்தரவுகள் வருகின்றன. சில நேரங்களில் அதை நாம் தவிர்க்க முடியாது. அதை சந்தித்து தான் ஆக வேண்டும், சமாளிக்கத்தான் வேண்டும். நீங்கள் சற்று முன்னெச்சரிக்கையாக இருங்கள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொட்டது அனைத்தும் வெற்றி. இன்றைய தினம் நீங்கள் எதை செய்தாலும் அதில் வெற்றி பெறுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் பெயர் கெடுமளவிற்கு ஒரு சில சூழ்நிலைகள் ஒரு சிலரால் அமைக்கப்பட இருக்கிறது. சுற்றுப்புறத்தை நன்றாக கவனித்து கவனமுடன் ஆவண செய்யுங்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்புகழ் உண்டு. நீங்கள் செய்த ஒரு செயல் தேவையான நற்செயல் என்று எல்லோராலும் புகழப்படுவதால் இந்த நாள் நல்ல நாள், உங்களுக்கு பெருமை சேரும் நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியதை பெற்றுக்கொள்ளும் நாள். வீடு, வாகனம் போன்ற விஷயங்களில் நல்லது நடக்கும் நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வழக்கமாக நீங்கள் அனுபவிக்கும் சுகத்தை நீங்களே விட்டு கொடுக்கும் நாளாக காட்டுகிறது. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.